இப்போ ஆர்ட்ஸ்னாலே நார்மலாக ஒரு
வீட்டில் டிவி அவ கொலசி படுத்த காலத்துலேருந்து இல்லை, டிவி இல்லை.
டிவி இல்லையா?
நக்கலுக்கு சும்மா சொல்லுவாங்க லோயர் மேடம் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. டைம் டேபிள் போட்டிருக்கிறேன், ஆனால் அந்த டைம் டேபிள் படி படித்ததில்லை.
நீங்க சின்ன வயசுல என்ன வரணும்னு ஆசைப்பட்டீங்க?
சின்ன வயசுல டாக்டராக வரணும்டா, டாப் 3க்குள்ளே வருவேன்னு நம்பிக்கை இருந்தது. ஃபர்ஸ்ட் ரேங்குக்கு கொஞ்சம் காம்படிஷன் கூட.
நான் லோ எந்த பண்ணாட்டி வேறு எந்த கோர்ஸுக்கும் விட மாட்டேன்னு முதலே சொல்லி
சொல்லி
நைட்ல எல்லாரும் தூங்கின பிறகு இருந்து படிப்பேன்.
3A results வந்துட்டு அப்படின்னு சொன்னோடனே உங்களோட ஃபீலிங் எப்படி தங்கச்சி இருந்தது? எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்க இப்போ?
நிறைய சந்தோஷமா இருக்கு. மோட்டிவேஷன்னா அம்மா இருக்காங்க. இப்போ சொல்லுவா, 3 எடுத்தீங்கன்னா நான் உனக்கு இது ஒரு சாமான் வாங்கி தரேன். ஸ்காலர்ஷிப்ல 178 மார்க். ஓ லெவலில் வந்து 9 எடுத்தேன்னா.
அதுல என்ன எடுத்துறீங்களா?
சின்ன வயசுல எல்லாம் அம்மா தான் படிப்பிப்பாங்க. அம்மா பிஸி அப்பா பிஸின்றதால நைட்ல இருந்து படிச்சாங்கன்னா அப்பா தான் என்ன டீ போட்டு தரதோ என்ன கேட்டாலும் அந்தந்த டைமுக்கு அப்பா செஞ்சு கிளாஸ்க்கு ஏற்றி இறக்குறதுலேருந்து எல்லாமே செய்வேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அரவிந்த். இலங்கையில இப்ப நாங்க மன்னார் மாவட்டத்தில் நிற்கிறோம். இன்னைக்கு ஒரு தங்கச்சியை போய் பார்க்க போறோம். சின்ன வயசுல இருந்தே சட்டத்தரணி ஆகணும், ஒரு லோயர் ஆகணும் அப்படின்றத தன்னோட கனவு அப்படின்னு சொல்றாங்க. அந்த தங்கச்சி நடைபெற்று முடிந்த காப்போது உயர்தர பரீட்சையில மாவட்ட ரீதியில முதலிடம் வந்திருக்காங்க. தன்னோட தாயோட ஒரு சபதம் போட்டிருக்காங்க. முதல் முறையே கட்டாயமா நான் எழுதி லோயர் ஆவேன் அப்படின்னு போட்டு அந்த சபதத்திலையும் இப்ப ஜெயிச்சிருக்காங்க. நேரடியா போய் என் தங்கச்சிக்கு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு எப்படி இந்த எக்ஸாம்ல அவங்க ஃபர்ஸ்ட் ரேங்க் அடிச்சாங்க, அவங்க அப்பா அம்மா எப்படி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு நிறைய விஷயத்தை இந்த வீடியோல பார்க்கலாம். நீங்க நம்மளோட சேனலுக்கு முதல் முதல்ல வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நேரடியா போய் அந்த தங்கச்சிக்கு ஒரு வாழ்த்து செய்தி சொல்லிட்டு வந்துடலாம். தங்கச்சி வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் உங்களுக்கு?
சதுர்ஷா.
சதுர்ஷா. ரைட். இந்த முறை ஏ லெவல்ல first rank, district first rank வந்துருக்கீங்க. வாழ்த்துக்கள். என்ன பாடம் எடுத்த நீங்க ஏ லெவல்ல? எங்க படிச்ச நீங்க? ரிசல்ட்ஸ் சொல்லிடுங்க.
சித்திவிநாயகர் ஹிந்து காலேஜில் ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீமில் தமிழ், ஜியோகிராஃபி, பொலிட்டிக்கல் எடுத்தேன்னா 3 பாடத்துலையுமே ஏ.
3A results வந்துட்டு அப்படின்னு சொன்னோடனே உங்களோட ஃபீலிங் எப்படி தங்கச்சி இருந்தது? எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்க இப்போ?
நிறைய சந்தோஷமா இருக்கு. என்னென்னா அம்மா சொல்லிட்டாங்க, நீ லோ கிடைச்சா மட்டும்தான் நீ யூனிக்கு போகணும், இல்லாட்டி நீ பார்லரில் நின்று லைஃபுக்கு என்ன தேவையோ அதை பாரு, சும்மா யூனி போயிட்டு மிச்ச டைமை வேஸ்ட் பண்ணி கொண்டிருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ பயந்து கொண்டே இருந்த லாஸ்ட் மினிட் வரைக்கும் சரியான ஃபியராக இருந்தது. வருமா வருமா. ஒரு எக்ஸாமில் இண்டெக்ஸ் நம்பரை மாற்றி போட்டுட்டேன். சேர்ந்து அந்த சீஃப் தான் பார்த்து பேசி அதில் கரெக்ட் பண்ணி விட்டாங்க. அதோட இன்னும் பயமாக போயிட்டு என்னென்ன பேப்பரில் மாற்றி போட்டனோ அப்படின்னு சொல்லி அப்போ அதெல்லாம் நினச்சி சரியாக பயந்து கொண்டிருந்தேன். கடைசி டைமில் டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட்னு பார்த்த உடனே சரியான சந்தோஷமாக போயிட்டு அப்போ நம்ம யூனிக்கு போகலாம் அப்படின்னு ஒரு சரியான ப்ளஸ்ஸாக.
யார் யாரெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்க அந்த ரிசல்ட்ஸ் பார்க்கும்போது? யார் யாரெல்லாம் இருந்தது?
ரிசல்ட்ஸ் வந்து கன நேரமாக லோட் ஆச்சு. ஃபர்ஸ்ட் அம்மா தான் நின்றாங்க பக்கத்தில். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே லோட் ஆகி கொண்டு இருந்ததால அம்மா போயிட்டாங்க. அதோட நான் தனியாக தான் இருந்து பார்த்தேன்.
தனியாக தான் பார்த்தீங்க. முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னா ஸ்கூல் காலத்துல ஏற்கனவே வந்து கிரேட் 5 ஸ்காலர்ஷிப், அதுக்கப்புறம் ஓ லெவல், அதுக்கப்புறம் தான் ஏ லெவல் எக்ஸாம் வருது. இதுல வந்து கிரேட் 5 ஸ்காலர்ஷிப் எப்படி இருந்தது, ஓ லெவல் எப்படி எக்ஸாம், அதே மாதிரி ரிசல்ட்ஸ் எல்லாம் எப்படி இருந்தது?
ஸ்காலர்ஷிப்பில் 178 மார்க்ஸ். அடுத்தது ஓ லெவலில் வந்து 9A எடுத்தேன்.
அதுல என்ன எடுத்துறீங்களா? எல்லாரும் 9 தான் எடுத்துருக்கீங்க. நேற்று போன வாரம் 9 எடுத்திருந்து, ரெண்டு நீங்களும் 9 எடுத்துருக்கீங்க. சொல்லுங்க.
அதுக்கு பிறகு ஏஎல்ல இப்போ 3.
3 எடுத்திருக்கீங்க. எல்லாமே பெஸ்ட்டாக தான் கொடுத்துருக்கீங்க. இப்போ உங்களோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க?
அப்பா கச்சேரியில் எஸ்ஓ ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸர், அம்மா வந்து பியூட்டிஷியன்.
அம்மா பியூட்டிஷியன். ரெண்டு பேருமே பிஸியான ஆட்கள். அப்போ அவங்க பிஸியாக இருக்கும்போது உங்களோட ஸ்டடீஸுக்கெல்லாம் எந்த அளவுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணாங்க? இல்லாட்டி நீங்கள் அவங்க பிஸியாக இருக்கிறதால உங்களுக்கு ஏதாவது கஷ்டமா இருந்ததா படிக்கும்போது?
கஷ்டமா இல்லை, நிறைய டைம் பிஸியாக இருந்தாலும் என்னோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அம்மா ஃபினான்ஷியலாக எல்லா சப்போர்ட்டுமே பண்ணினாங்க. அப்பா வந்து அதை விட எக்ஸ்ட்ராவாக நிறைய செஞ்சுருக்கிறேன். இப்போ நைட்டில் இருந்து படித்தாலும் அப்பா தான் என்ன டீ போட்டு தரதோ என்ன கேட்டாலும் அந்தந்த டைமுக்கு அப்பா செஞ்சிருவேன். கிளாஸ்க்கு ஏற்றி இறக்குறதுலேருந்து எல்லாமே செய்வேன். அம்மா வந்து என்ன கேட்டாலும் உடனே செய்வாங்க, இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. படிப்பு மட்டும் இல்லாமல் படிப்புக்குரிய சூழலையும் அம்மா அதை கிரியேட் பண்ணி தருவாங்க. அப்படி
ஸோ ரெண்டு பேரும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. உங்களுக்கு பிஸியாக இருந்தாலும் கூட உங்களில் சரியான கவனம் இருந்தது அவங்களுக்கு. அதானே இப்போ உங்களோட 3Aக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அம்பிஷன் என்ன தங்கச்சி? நீங்க சின்ன வயசுல என்ன வரோட ஆசைப்பட்டீங்க?
சின்ன வயசுல டாக்டராக வரணும்டா சாதிச்சு ஆக சின்ன வயசுல.
ஓகே,
அதுக்கப்புறம் ஒரு வயசுக்கு வந்த பிறகு ஒரு அந்த நமக்குன்னு ஒன்று இருக்கும் தானே, அப்போ அந்த கிரேட் 10 அப்படி லோயர் ஆகணும்னு ஒரு ஆசை.
ரைட், ஓகே.
அப்போ இருந்து தான் ஆசை.
அப்போ அதனால தான் டக்குன்னு இந்த ஆர்ட்ஸ் இதுக்குள்ள வந்துட்டீங்க. ஏன்னா நீங்கள் ஏ லெவல் படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஓ லெவல்ல இருந்து இல்லாட்டி உங்களோட படிக்கிற காலத்தில் வந்து நீங்கள் என்ன மாதிரியான ஸ்டடி டெக்னிக்ஸ் இருக்கும்? இப்போ உதாரணத்துக்கு நான் காலையிலனா ஒரு 3 மணிக்கு படிப்பேனா, இல்லை நைட்டில் ஒரு 10 மணி வரைக்கும் படிப்பேனா அப்படின்னு டைம் ஒரு டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணியிருப்பீங்க. அப்படி என்ன டைம் டேபிள் எதுவும் போட்டிருக்கீங்களா? என்ன மாதிரி?
டைம் டேபிள் போட்டிருக்கிறேன், ஆனால் அந்த டைம் டேபிள் படி படித்ததில்லை. மேக்ஸிமம் எக்ஸாம் டைமில் தான் கூட அந்த எக்ஸாம் டைம் டேபிள் தருவாங்க, அதில் இருந்து எக்ஸாம் வரைக்கும் படிப்பேன். மற்றபடி அந்த காலம் ஒழுங்கி படிக்கிறேன் இல்லை, ஒழுங்குனா ஒரு 4 கிழமைனா 6க்கு திருப்பி நித்திரையாக போயிடுவேன்.
ஓகே,
ஸோ நைட்டில் எல்லாரும் தூங்கின பிறகு இருந்து படிப்பேன்.
நைட்டில் படிப்பீங்க,
நைட்டில் ஒரு 3 to 4 அப்படி வரைக்கும் படிச்சிருக்கேன்.
படிச்சிருக்கீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸை பற்றி கதைப்போம். ஃப்ரெண்ட்ஸில் வந்து இப்போ நீங்கள் வந்து ஆர்ட்ஸ் எடுத்திருக்கீங்க. அதே மாதிரி உங்களோட ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீமுக்குள்ள உங்களோட படித்த ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் யூனிவர்சிட்டி கிடைச்சிருக்கா இப்போ இதுக்குள்ள?
ஃப்ரெண்ட்ஸுன்னா நான் ஓ லெவல் வரைக்கும் படித்த எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே பயோமேத்ஸ்குள்ளே போயிட்டாங்க.
ஓகே,
நான் ஒரு ஆள் தனியாக தான் வந்த மாதிரி. எனக்கு அது சரியான கவலை, ஃப்ரெண்ட்ஸை விட்டுட்டீங்க, அதை நான் தனியாக இருக்கிறேன்னு. பட் நான் ஸ்கூல் போனது குறைவு. எங்களுக்கு நேரத்தோடய ஸ்டடி லீவும் விட்டுட்டாங்க. அப்போ அதை வந்து பெருசாக பார்க்கல. ஃப்ரெண்ட்ஸு சும்மா சும்மா நக்கல் அடிப்பாங்க. நக்கல் அடிப்பாங்கன்னா நக்கலுக்கு சும்மா சொல்லுவாங்க லோயர் மேடம் அப்படி தான் கூப்பிடுவாங்க. அது உள்ள ஒரு ஆசை தான். அப்போ அதை விட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்ற இருக்கா, அவள் வந்து நிறைய மோட்டிவேட் பண்ணுவாள். அம்மா மாதிரி தான் அவவும் குட்டி குட்டி கதைகள் எல்லாம் சொல்லுவாள். சொல்லி லைஃபுக்கு தேவையானது இப்படி ஃபோனில் பார்ப்பா. அவள் செகண்ட் செம் தான் இருக்க போகிறா. அப்போ சொல்லுவா, இந்த விஷயத்த இப்படி செய் அப்படி செய்ய அட்வைஸ் பண்ணுவா. அவவும் மோட்டிவேட் பண்ணுவா. மற்ற சொல்லுவா, 3 எடுத்தீங்கன்னா நான் உனக்கு இது ஒரு சாமான் வாங்கி தரேன் ரெண்டுவா. என்னன்னு சொல்லல என்கிட்ட, நீ எடுத்துட்டு வந்து நீ கேளு நான் சொல்கிறேன் அப்படின்னு. ஸோ ரிசல்ட்ஸ் வந்த பிறகு தான் அவட்ட போய் கேட்டேன். அது என்னன்னு கேட்டால் ஒரு ட்ரெஸ் வேண்டி தானே அப்படின்னு. அவள் அப்படி நிறைய சப்போர்ட் பண்ணிடுவேன். இப்பயும் இன்டர்வியூன்னு சொன்னோன்னே சரியா நர்வஸாக இருந்தது. அவள் தான் அவளுக்கு எடுத்து கதைச்சேன், இப்படி இப்படி சொல்லு இப்படி இப்படி செய்யன்னு சொல்லி நிறைய சொன்னான்.
சார், ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட் ஆள் இருக்கிற அவங்களுக்கு. அப்போ அதாவது இந்த கிளாஸஸ் படிக்கும்போது வந்து நீங்கள் அந்த கிளாஸஸ் போவாங்க தானே, ப்ரைவேட் கிளாஸ், பர்சனல் கிளாஸஸ் இருக்கு தானே, அது நீங்கள் என்ன மாதிரி, நீங்கள் எப்படி யூஸ் பண்ணீங்க? இல்லை நீங்கள் போனீங்களா கிளாஸஸ்க்கெல்லாம் போனீங்களா, அது என்ன மாதிரி?
கிளாஸ் டியூட்டரிக்கும் போயிருக்கிறேன், பர்சனலாகவும் போயிருக்கேன். ரெண்டு இடத்துக்குமே. இப்போ சில பேர் சொல்லுவாங்க எல்லாருமே போவாங்க, இங்கே விளங்கும், இங்கே தான் போகணும் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதை அப்படி மற்றாக்கள் சொல்றதை விட நாம போய் பார்த்து அது நமக்கு விளங்குற இடத்துக்கு போகிறது தான் பெட்டர். எல்லாருக்கும் விளங்கினாலும் நமக்கு சில இடத்துல விளங்காது, கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஸோ அங்கே நீங்கள் போகாம நமக்கு பிடிச்ச இடத்துல நம்ம எங்கே விளங்குதோ அங்கே போய் படிக்கணும்.
படிக்கிறது தான் பெஸ்ட். ரைட். அப்போ அதெல்லாம் தாண்டி இப்போ கடைசியாக அடுத்த வருஷமோ அடுத்த வருஷத்துல ஏ லெவல் எழுத போகிற தம்பி தங்கச்சி மாதிரி இருப்பாங்க தானே, அவங்களுக்கு நீங்கள் சொல்லலாம்டா படிக்கிறதுல உங்களோட டெக்னிக்ஸ்லயோ உங்களோட ஐடியாஸ்லயோ வந்து சொல்லலாம்டா, என்ன சொல்லலாம்னு நினைக்கிறீங்க அவங்களுக்கு?
அவங்களுக்கு சூட்டபிளான டைம்ல படிச்சா ஓகே. அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்ட்டு அவங்க காலமே தான் எழும்பி படிக்கணும், இந்த டைம்ல இருந்து இந்த டைம் கட்டாயம் படிக்கணும் அப்படி இல்லாம அவங்களுக்கு சூட்டபிளான டைம்ல படிக்கணும். மற்றது அவங்களுக்கு விருப்பமான பாடம், சப்ஜெக்ட் ஸ்ட்ரீம் எல்லாம் சூஸ் பண்ணணும். இந்த பாடத்துக்கு போனா இது வந்து ஒரு என்னன்னு சொல்றது, இப்போ ஆர்ட்ஸ்னாலே நார்மலா ஒரு எல்லாம்
இல்லை ஆர்ட்ஸ் அண்டாலே வந்து நீங்கள் சொல்றது புரியுது எனக்கு. இப்போ சாதாரணமாக மெடிசின் இல்லாட்டி இன்ஜினியரிங் போனால் தான் அது ஒரு நல்ல ஸ்டடீஸ் இந்த மாதிரி, ஆர்ட்ஸ் அண்டா வந்து கொஞ்சம் டவுன் கிரேட் பண்ணி பார்க்குறது அந்த ஒரு ஐடியா வந்து எல்லாருலேயுமே இருக்குது. சொல்லுங்க.
அந்த மைண்ட் செட்டை வந்து மாற்றி இப்போயே ஆர்ட்ஸ்லேயே நிறைய நிறைய நல்ல கோர்சஸ் வந்துட்டு, ஸோ அதையும் மெயின் பண்ணி ஃப்யூச்சருக்கு தேவையானதை டிசைட் பண்ணி அவங்களும் படிக்க சொல்லுவாங்க.
ரைட், ஓகே, அது ஒரு நல்ல விஷயம். இன்னொரு முக்கியமான கேள்வி, அப்பா வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸர் தானே, இப்போ நீங்கள் படிக்கிற காலத்தில் ஸ்போர்ட்ஸ் ஏதாவது செஞ்சிருக்கீங்களா ஸ்கூல்ல? இல்லாட்டி ஸ்போர்ட்ஸ் ஏதாவது ஐடியா இருக்கா? பிடிச்ச ஸ்போர்ட்ஸ் என்ன உங்களுக்கு?
பேட்மிண்டன் பிடிக்கும், குறைவு. சரியா சின்ன வயசுல செஞ்சிருக்கேன், வேற ஒன்றுமே செஞ்சது
ஓ லெவலில் அந்த படிக்க வந்த டைம் அப்புறம் ஸ்போர்ட்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிருச்சு.
இன்ட்ரெஸ்ட்
ஏஎல் எக்ஸாம் நீங்கள் கிட்டத்தட்ட 13 வருஷம் படிச்சுட்டு ஏஎல் எக்ஸாம் எழுத போகிற நேரத்தில் உங்களுக்கு அந்த எக்ஸாமுக்கு முன்னாடி எக்ஸாம் ஃபியர் ஒன்று இருந்தது, அந்த பயம் ஒன்று இருந்துச்சு உங்களுக்கு?
நிறைய இருந்துச்சு.
நிறைய இருந்துச்சு, நிறைய இருந்துச்சு. அதை எப்படி ஓவர் கம் பண்ணீங்க அந்த டைம்ல?
அம்மா சப்போர்ட் பண்ணுவாங்க, அது பயம் இல்லை, நீ நார்மலா போய் செய், வளமையா செய்யற மாதிரியே செய் அப்படின்னு. மற்றது கடவுளை கும்பிட்டுட்டு போனேன்.
எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா நீங்க வந்து இந்த முறை எழுதுறோம் யூனிவர்சிட்டி என்டர் பண்ணுவேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா, இல்லாட்டி ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் வருவேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா? எப்படி படிச்சீங்க நீங்க?
டாப் 3க்குள்ள வருவேன்னு நம்பிக்கை இருந்தது. ஃபர்ஸ்ட் ரேங்குக்கு கொஞ்சம் காம்படிஷன் கூடவா இருந்ததால கொஞ்சம் ஃபியரா இருந்தது.
அப்போ நீங்க டாப் 3ல வருவீங்கன்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு முன்னாடி, அந்த அளவுக்கு ஹார்டா படிச்சிருந்தீங்க நீங்க. Right right. இது வந்து இப்போ உங்களுக்கு மோட்டிவேஷன், இப்போ உதாரணத்துக்கு ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு ரோல் மாடல் இருப்பாங்க. ரைட். இப்போ ஒருத்தர் சொல்லுவாங்க எனக்கு அப்துல் கலாம் மோட்டிவேஷன், எனக்கு அப்பா மோட்டிவேஷன், அம்மா மோட்டிவேஷன். உங்களுக்கு லைஃப்ல ரோல் மாடல் இல்லாட்டி மோட்டிவேஷன் அப்படின்ற ஏதாவது ஒரு விஷயம் இருந்ததா, இல்லாட்டி யாராவது இருந்திருக்காங்களா அப்படி?
மோட்டிவேஷன்னா அம்மா இருக்காங்க, ஒரு எப்பயுமே மோட்டிவேட் பண்ணுவாங்க. அம்மா புக்ஸ் வாசிக்கிறது கூட.
மற்றது ஃபோன்லேயும் நிறைய மோட்டிவேட் வீடியோஸ் அப்படி நிறைய காட்டுவாங்க. அம்மா வாசிக்கிற புக்ஸ் எல்லாமே அம்மா எனக்கும் தருவாங்க. அது படித்து கொண்டிருந்தாலும் இந்த புக்ஸை நீ வாசி, இது உனக்கு லைஃபுக்கு தேவை அப்படின்னு சொல்லி புக்ஸ் எல்லாம் தருவாங்க. அது நான் ஓ லெவல் எடுத்த லீவு அந்த டைமுக்குள்ளேயே நான் வாசிச்சிருக்கிறேன். மற்றது அம்மா இப்போவும் அந்த படிப்புன்னு மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியாக நமக்கு லைஃபுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே அம்மா சொல்லி சொல்லி விளங்கப்படுத்துவாங்க.
ஸோ இப்போ கிட்டத்தட்ட ஏழு இருந்த டைம்லேயே வந்து ஒரு பிஸ்னஸ் மைண்டட் ஒரு எப்படி இருக்கணும்ன்றது என்னோட அம்மா ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் உமன் நினைக்கிறேன். ஸோ அதனால அந்த ஒரு ஐடியா உங்களுக்குள்ளேயும் இருக்கும், அப்படித்தானே? நீங்கள் படித்த புக்ஸ் இருக்குது தானே, அந்த புக்ஸில் ஒரு மோட்டிவேஷன் சம்மந்தப்பட்ட ஒரு தோட் நீங்கள் சொல்லலாம் அப்படின்னா என்ன ஒரு தோட் உங்களுக்கு ஏதாவது ஒன்று இருக்கு சொல்லலாம் அப்படின்னா என்ன இருக்கு உங்களுக்கு தெரிஞ்சது?
டோட்டலாக சீக்ரெட் என்ற புக் அம்மா தந்ததில் எனக்கு ரொம்ப பிடிச்ச புக் அது. அதில் வந்து ஒவ்வொரு லைனுமே எனக்கு பிடிக்கும். அதில் வந்து அந்த பாசிட்டிவான thinking, positive thinking, law of attraction அதை பற்றின டீட்டெயில்ஸ் இருக்குது. அதை வந்து சரியாக பிடிக்கும் எனக்கு. அது.
அதான் உங்களுக்கு பிடிச்ச புக், அதான் அந்த விஷயம் தான். அக்கா வணக்கம், எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறீங்க?
வணக்கம். நல்ல சந்தோஷமா இருக்கிறோம்.
எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறீங்க. Right, okay. மகள் வந்து மாவட்ட மட்டத்தில் முதலிடம் கலைப்பிரிவில். மகளை பத்தி என்ன சொல்லலாம் இன்னைக்கு? மகளை பத்தி ஒரு சில வார்த்தையை சொல்றேன்டா. இப்போ நீங்க நினைச்ச மாதிரி நிறைய விஷயத்த அவ உங்கள்கிட்ட அடம் பிடிச்சி கேட்டு வாங்கியிருக்கிறா. ஸோ அப்படியான ஒரு மகளை பத்தி நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
மகன் வந்து சின்ன வயசுலயே சொல்வழி கேட்பா. அந்த எதுவும் ஆகலும் அடம் பிடிக்காம நம்ம உள்ள சூழ்நிலையை சொன்னா விளங்கி கொள்ளுவா. எதுவும் திங்ஸ் வேண்டணும்னு அடம் பிடிச்சா கூட சின்ன வயசுலயே அம்மாக்கு இது இப்ப வேண்டி தர இயலாது, உங்களுக்கு பிறகு வாங்கி தரேன்னா ஓமண்டி இருப்பா. அத மாதிரி படிப்பு விஷயமும் அந்த நாள் சென்றாலும் அந்த சாமான் வேண்டி கொடுக்குற வரைக்கும் அந்த எய்ம் இருக்கும் அவருக்கு.
ஓகே ஓகே,
அதை அந்த எய்ம் படிப்புலையும் அவ காட்டினதுல சந்தோஷம்.
சந்தோஷம் உங்களுக்கு. ரைட், நீங்க வந்து ஒரு பிசினஸ்ல வந்து அடிக்கடி பிஸியான ஒரு பர்சன் நான் எனக்கு தெரியும். அப்ப நீங்க எப்படி அவரோட ஸ்டடீஸுக்கு வந்து அந்த உங்களோட டைம், பிசினஸ் டைமையும் ஸ்டடீஸுக்கும் எப்படி டைம் அலோகேட் பண்ணி எப்படி இருந்தீங்க அந்த விஷயம்?
அவளுக்கு பிடிச்ச பாடத்துக்குள்ள அவ போனதால நான் ஆகலும் அவ புஷ் பண்ண வேண்டிய தேவை இருக்கையில என்னால முடிஞ்சது வீட்டு சூழ்நிலைய அவளுக்கு படிக்கக்கூடிய மாதிரி அமைதியா வச்சுக்கொள்ளக்கூடிய மாதிரி. வீட்டுல டிவி அவ கொலசிப்படுத்த காலத்துல இருந்து இல்லை, டிவி இல்லை.
டிவி இல்லையா?
டிவி இருந்தா எப்படியும் அம்மாவோ வயசு போனாக்கள் டிவியை போட்டா அந்த சவுண்டுக்கு பிள்ளைகள் படிக்க இயலாது. எங்கட அம்மா கொஞ்சம் கதை புத்தகம் வாசிக்கிற அப்படி ரீடிங் கொஞ்சம் அவளுக்கு பொழுதுபோக்கு இருந்ததால டிவி கட்டாயம் வேணும்னு சொல்லி யோசிக்கல வீட்டை. மகன் தான் ஒரே சண்டை பிடிப்பார் வீட்டை. அக்காட கொலசிப் டைம்ல இல்லை, இப்ப அக்கா ஏஎல் எடுத்துட்டா இப்பயாவது வேண்டுங்க.
இன்னும் டிவி இல்லையா?
இல்லை, அவர் ஓ லெவல் எடுக்க போறாரு அடுத்த வருஷம், இந்த வருஷம்.
இப்பயும் டிவி இல்லையா?
அதால டிவி இல்லை.
இன்னுமே டிவி இல்லையாக்கா? ஓகே,
அத மாதிரி படிக்கிறதும் அந்த வீட்டுல கொஞ்சம் ஆட்கள் கூட நடமாட்டம் இருந்து நாங்க கொஞ்சம் திடீர் நேரத்துல அவ நித்திர கொண்டுருவா. பகல் டைம் ஈவினிங் 5 மணி 6 மணிக்கெல்லாம் படுத்துருவா. நாங்கெல்லாம் சாப்பிட்டு படுத்து ஒரு 11:30 அப்படி எல்லாம் வச்சு எழும்பி எல்லாரும் படுத்தா அப்புறம் எழும்பி படிப்பா.
படிப்பா
அது மாதிரி விடிய திரும்ப ஒருக்கா ஒரு 4 மணி 4:30க்கு படுத்துட்டு விடிய பேருந்து ஸ்கூலுக்கு எழும்பி 6:30க்கு வலிக்கிட்டு போவா. அந்த டைம் தான் அவளை படிக்கிற டைம். மற்றபடி பகல்ல கிளாஸுக்கு போறது, வீட்டுல நின்னா நித்திர கொள்றது, இதுதான் அவளோட.
இதுதான் ஓகே.
ரொட்டி.
நீங்க வந்து படிக்கும் போதே வந்து அவ வந்து கட்டாயமா யூனிவர்சிட்டி போகணும் அப்படின்னு ஐடியா இருந்தீங்களா, இல்லாட்டி வந்து இல்ல வேற ஏதாவது ஐடியாஸ்லாம் வச்சிருந்தீங்களா? ஓகே,
இல்லை, அவள் என்டர் பண்ணுவான்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. லோ தான் படிக்க விருப்பம் வந்து அவள் இறங்கி ஆர்ட்ஸ் தான் படிப்பேன் என்றதால
விட்டுட்டீங்க.
விட்டாச்சு.
அதாவது டாக்டர் இன்ஜினியர் அந்த மாதிரி மேக்ஸ் பயோக்குள்ள போகாம விட்டுட்டீங்க,
நைனே எடுக்கக்குள்ளே கேட்டு பார்த்தேன் நாங்கள், பயோ படிக்கிறியான்னு. ஆனால் அவளுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கையில நீ அவளுக்கு பிடிச்ச பாடத்தை அவள் செய்யட்டும் என்றதால விட்டேன்.
அதுக்குள்ள விட்டுட்டீங்க. இப்போ நீங்களும் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பிஸ்னஸ் உமன். ஸோ நீங்கள் யூனிவர்சிட்டின்றதை விட அவருக்கு பிஸ்னஸ் அப்படின்றத யோசிக்காம யூனிவர்சிட்டி சைடில் யோசிச்சீங்க நீங்கள் அந்த விஷயம்
அது நான் லோ என்டர் பண்ணாட்டி வேறு எந்த கோர்ஸுக்கும் விட மாட்டேன்னு முதலே சொல்லிட்டேன்.
சொல்லிட்டீங்க.
இப்போ கோர்ஸ் போட்டால் கூட நீ லோவுக்கு மட்டும் போடு, கிடைச்சா சரி, இல்லாட்டி வேறு ஃபீல்டு நிறைய இருக்குது. நம்ம கேம்பஸில் 6 வருஷம் இது செய்துட்டு வெளியே வந்து நம்ம வேலை தேடி எல்லாம் அதை விட நீ தனி ஒரு ஃபீல்டில் போகிறது தான் நல்ல மாதிரி தான் சொல்லியிருக்கிறேன். தான் கட்டாயம் லோ என்டர் பண்ணிடணுன்ட்டு தான் ஆள் கொஞ்சம் முண்டி படித்தது.
படிச்சேன்.
அதுவும் ஃபர்ஸ்ட் சை மட்டும்தான் நீ எடுக்கலாம்னு நான் முதலே சொல்லியிருந்தேன். செகண்ட் சை எடுக்க சான்ஸ் இல்லை, படிக்கிறதா இருந்தால் இந்த டைம் படிச்சுக்கொள்ளேன். ஆர்ட்ஸ் படிக்க போகிறேன்னு அவள் 10ஆம் ஆண்டு படிக்கக்குள்ளேயே கேட்டுட்டான். 10ஆம் ஆண்டு படிக்க கேட்கும் போதே நான் சொல்லிட்டேன், 9 எடுத்தீங்கன்னா ஆர்ட்ஸ் படிக்கலாம், இல்லாட்டி நீ ஆர்ட்ஸ் ஒரு இப்போ ஆர்ட்ஸ் படித்து லோ என்ன பண்ணணும்னா தன்னை ஒருத்து படிக்கணும் அவன்.
அது சரி,
அது 9 எடுக்கிறதுக்கும் அந்த பழக்கம் வந்துட்டேன்னா ஒரு நம்பிக்கை இருக்கும், சரி ஆர்ட்ஸ் படித்தாலும் அவள் என்ன பண்ணுவான்டேக்க நம்ம அந்த ஃபீல்டுக்குள்ளே விடலாம். அப்போ அவள் 9ஐயும் சொல்லித்தான் எடுத்தவன். நான் 9 எடுத்தால் கட்டாயம் ஆர்ட்ஸுக்கு விடணும் வந்து. அப்போ 9 வந்த அப்புறம் ஒன்றும் செய்யலை, அப்போ ஆர்ட்ஸ்லேயே விட்டாச்சு.
ரைட்.
சொன்ன மாதிரி என்ன பண்ணிட்டா
அதே மாதிரி நீங்களும் சொன்ன மாதிரி விட்டுட்டீங்க, பிரச்சனை இல்லை.
விட்டாச்சு, ஒன்றும் செய்யலை.
சரி, ஓகே, அது சரி.
அது
இப்போ உங்களுக்கு நீங்கள் வந்து ஸ்பெஷலாக thank பண்ணணும், இல்லாட்டி நீங்கள் thank பண்ண வேண்டிய முக்கியமான ஆட்கள்லாம் யார் யாருன்னு நினைக்கிறீங்க இந்த டைமில்?
அம்மா, அப்பா, அம்மம்மா, மாமா, மாமியாக்கள், அதை விட எனக்கு படிப்பித்த டீச்சர்ஸ், முக்கியமாக மயூரன் சார் ஸ்டார்ட்ல இருந்து இப்போ வரைக்கும் அட்வைஸ் பண்ணி கொண்டிருப்பார். ஒரு தண்டு பாடத்தில் மட்டும் இல்லாமல் வேறு வேறு பாடத்துலையும் ஏ எடுத்தால் தான் யூனிக்கு போகலாம், மற்றது இந்த கோர்ஸ் செய்கிறேன்னா இந்த இந்த பாடத்தில், மற்றது ஜென்ரலில் எல்லாத்துலேயுமே கவனம் செலுத்தணும்னு சொல்லி நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ வரைக்கும் ஹெல்ப் பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன். மற்றது எல்லா டீச்சர்ஸ் மேர், சார் மேர், பிரின்சிபல், மற்றது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே thank பண்ணுவோம்.
எல்லாருக்கும் ஓகே ஓகே. வேற யாருக்கும் thank பண்ண மறந்துட்டீங்களா? யாருக்கும் thank பண்ணணுமா இப்போ?
அம்மம்மா, சித்தா ரெண்டு பேரும். அம்மம்மா தான் எல்லாம். இப்போ சமைக்கிறதுலேருந்து எல்லாமே அம்மம்மா தான். சின்ன வயசுல எல்லாம் அம்மம்மா தான் படிப்பிப்பாங்க. அம்மா பிஸி, அப்பா பிஸின்றதால அம்மம்மா சொல்லி தருவாங்க. இங்கிலீஷ் எல்லாம் அம்மம்மா இங்கிலீஷ்லேயும் ஏ லெவலில் ஏ தான். அது பேசிக் வந்து அம்மம்மா நிறைய சொல்லி தந்திருக்காங்க. இதை விட சித்தா வந்து சித்தி என்ன என்ன பிரச்சனைனாலும் முதலாவது அம்மாட்ட சொல்லணும் இல்லையோ சித்திகிட்ட சொல்லிடுவேன். அது அவ நிறைய ஹெல்ப் பண்ணுவா, அட்வைஸ் பண்ணுவா. எதா இருந்தாலும் அம்மாட்ட சொல்லு அப்படின்னு நிறைய சொல்லுவா. அவருக்கும் thanks.
Thank.
மாமா வந்து கிளாஸுக்கெல்லாம் மாமாக்கள் தான் கூட்டிகிட்டு போய் விடுவாங்க. அப்பாவும் கூட்டிகிட்டு போவாங்க. அப்பா பிஸின்னு சொன்னால் மாமாக்கள் தான் கொண்டு போய் விடுவாங்க. அவங்களுக்கும் thank பண்ண.
சரி தங்கச்சி, அப்போ உங்களோட எதிர்காலத்துக்காக எங்களுடைய வாழ்த்துக்கள். சரி, இப்ப இதே மாதிரி நிறைய பேரண்ட்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க, தங்களோட பிள்ளைகளும் அடுத்த வருஷம் அடுத்த வருஷங்கள்ல முதலாவது ரெண்டாவது நிலைகளை அடையணும்னு சொல்லி. ஸோ அந்த பேரண்ட்ஸுக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னக்கா?
பேரண்ட்ஸுக்கு சொல்ற விஷயம்னா அவங்களுக்கு பிடிச்ச பாடத்தை படிக்க விடுங்க. அவங்கள பிடிச்ச ஃபீல்டுக்குள்ள அவங்க போயிட்டாலே அவங்களே தண்டிச்சு படிச்சிடுவாங்க. நாங்க எப்படி ஏ லெவல் படிக்கிற பிள்ளைங்க அம்மா பக்கத்துல இருந்து பாடம் சொல்லி கொடுக்க இயலாது. நாங்க படிச்ச சிலபஸும் வேற, படிச்ச பாடமும் வேற, அவங்க படிக்கிற சிலபஸும் வேற. எப்படியும் பேரண்ட்ஸ் வந்து அவங்கள படிக்கிறதுக்குரிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கறது தான் ஏழுமை வழியை. அவங்கள சாப்பாடை கவனிச்சு விடலாம். ஒரு அமைதியான சூழ்நிலை. எப்படியும் நம்ம டிவி எல்லாம் போட்டோம்னு சொன்னா நான் பிள்ளை போய் ரூமுக்கு இருந்து படிச்சாலும் அந்த சவுண்டுக்கு படிக்கல.
படிக்கல, சரி,
அதை மாதிரி ஒரு படிக்கிறதுக்குன்னு ஒரு ரூம் கொடுத்துடணும். அங்கேருந்து படி இங்கேருந்து படின்னா பிள்ளை அது எப்படியும் அங்கால இங்கால பிள்ளை பார்த்து கொண்டு இருக்கும்.
கஷ்டம்
படிக்கிறதுக்குன்னு அவருக்கு ஒரு ரூம் இருக்கு. அந்த ரூமுக்கு போனால் படிக்கிற திங்ஸ் மட்டும்தான் இருக்கும். இவட உடுப்புகளோ இவட திங்ஸோ இருக்காது. பாடப்புத்தகம் தம்பியும் இவன் படிக்கிற ரூம் மட்டும்தான். அப்படியே ஒரு தனி ரூம் படிக்கிறதுக்கு இருந்தால் பிள்ளைகள் கொஞ்சம் அதுக்குள்ளே போனாலே அது படிக்கத்தான் வேணும் என்ற மைண்ட் செட்டுக்கு வந்துடுவாங்க.
அப்படின்ற ஒரு இது வந்துடும்.
அதால அந்த ஒழுங்குகளை மட்டும் பேரண்ட்ஸ் செய்து கொடுத்துட்டா அவங்களுக்கு பிடிச்ச பாடமாக இருந்தால் படிச்சிருவாங்க. வேற நம்ம தண்டிச்சு வேற பாடத்தை படிக்க சொல்லி விட்டோம்னா எப்படியும் அது நம்ம தான் தண்டி கொண்டு இருக்கணுமே ஒழிய பிள்ளை தானா இருந்து படிக்காது.
படிக்க மாட்டாங்க. சரி, அவங்களுக்கு பிடிச்சதை படிச்சாண்டா சரியா வரும்.
பிடிச்சதை படிச்சுட்டாங்கன்னா படிச்சிருவாங்க.
ரைட், ஃபோன் கொடுத்துருக்கீங்களா அவருக்கு?
போன ஏ லெவல் எக்ஸாம் முடிய விட்டு தானே உழைச்சு வேண்டிக்கிறான்.
அந்த நீ உங்களோட இருந்து பிசினஸ்ல இருந்துட்டு செஞ்சு உழைச்சி வாங்கிட்டு இருக்கிறா. Right, okay okay okay. சரி அக்கா, உங்களுக்கும் வாழ்த்துக்கள். அதே மாதிரி இன்றைக்கு உங்களோட கணவர் இல்லை, அவர் இன்றைக்கு எங்கேயோ வேலையா நிற்கிறேன்னு சொன்னீங்க.
அவர் வேலையா நிற்கிறேன்.
சரி, அவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்றோம். அதே மாதிரி சதுஷா, லோயர் சதுஷா, உங்களுக்கும் வாழ்த்துக்கள். வடிவா போய் யூனிவர்சிட்டிலையும் படிங்க, அப்பா அம்மாவை இன்னும் ப்ரௌடாக்குங்க, உங்களோட ஆசைகளை இன்னும் அச்சீவ் பண்ணணும்னு நாங்கள் வாழ்த்திக் கொள்றோம். சரி அக்கா, thank you very much. Thank you, நன்றி.
Thank